அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை சம்பந்தமான ஒரு கேள்வி. லுஹர் தொழாத ஒருத்தர் பள்ளிக்கு வரும்போது அசருடைய வக்தாகி விடுகிறது. அசர் தொழுகைக்கான எக்காமத் சொல்லப்படுகிறது. இப்போது இவர் இமாமை பின்பற்றி தொழக்கூடிய அந்த நேரத்தில் அசரை தொழ வேண்டுமா, அல்லது நீ லுஹருக்கு நியத்து வைத்து லுஹரை தொழ வேண்டுமா, அல்லது தனியே தொழுது விட்டு அசரை அவரோடு ஜாயிண்டாகிக் கொள்ளணுமா என்பதுதான் கேள்வி. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா ஸலாத்த இல்லா ஸலாத்துல் மக்தூபா. குறிப்பிட்ட தொழுகைக்கு இகாமத் சொல்லப்படும் போது எந்த தொழுகையும் கிடையாது. இப்போ நம்ம தஹியத்து மஸ்ஜித் தொழுதுட்டிருக்கிறோம், அல்ல முன் சுன்ன தொழுதுட்டிருக்கிறோம். கதகாமத்தி சலா என்ற சத்தம் நம்ம காதில் கேட்டால் அந்த இடத்தில் இருந்தே எழும்பி சென்று விட வேண்டும். அது எந்த பொசிஷனில் இருந்தாலும் சரிதான், எந்த நிலையில் இருந்தாலும் உடனடியாக அந்த நிலையிலிருந்து மாறி ஜமாத்தை நம்ம என்ன செஞ்சு விட வேண்டும், ஜாயிண்ட் ஆகி விட வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இப்போ இமாமுடைய நிய்யத்தும் மௌமூங்களுடைய நிய்யத்தும் இரண்டும் ஒன்றரை கலந்து இருக்க வேண்டும். இமாமினுடைய எல்லா விதமான செயல்பாடுகளிலும் மௌமுங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்திலும் மௌமுங்களுடைய நிய்யத்தும் இமாம் நிய்யத்தும் ஒன்றாக இருக்கணும் என்று சொன்னது கிடையாது. இமாமை பின்பற்றணும் என்ற அடிப்படையில் சொல்லப்படும் போது இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் சொல்லி ஆமீன் அவர் சொல்வதை கேட்டு நீங்கள் ஆமீன் சொல்ல வேண்டும். அப்போ இமாம் ஆமீன் சொல்லாத வரைக்கும் மௌமுங்கள் ஆமீன் சொல்ல முடியாது. இது ஒன்று. இரண்டாவது, இமாம் ருக்கோ செய்தால் நீங்களும் ருக்கோ செய்யுங்கள். இமாம் சுஜூது செய்தால் நீங்களும் சுஜூது செய்யுங்கள். இமாம் ருக்குவிலிருந்து எழும்புவாரே, அந்த நேரத்தில் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படி என்றதை சொல்வதை நீங்கள் கேட்டால் ரப்பனா வலக்கல் ஹம்து அல்லது அல்லாஹும் ரப்பனா வலக்கல் ஹம்து, அல்லாஹும் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று வரக்கூடிய துஆக்களை அவுராதுகளை ஓதிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நாங்களும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல தேவையில்லை. சில ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல வேண்டும் என்றும் சொல்வார்கள். வல்லாஹு அலம். ஆனால் அது அவசியம் இல்லை. அடுத்தது, அவர் ருக்கு செய்து சுஜூ செய்தால் சுஜூ செய்ய வேண்டும். அவர் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுத்தால் சலாம் கொடுக்க வேண்டும். இப்போ இவ்வளவுதான் இமாமை பின்பற்றக்கூடிய ஒன்றாக அமையும். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினால் நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அவன் வே அவர் வேறொரு சூறா உடனடியாக ஓதும் போதும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இமாம் ஓதும் நிலையில் நாங்கள் வேறொரு சூறா ஓதக்கூடாது. ஏனென்றால் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் வாஜிப்.
நாங்களும் ஓதிக்கொண்டிருக்கணும் என்பது வாஜிப் அல்ல. அவர் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படையான விஷயம். சில பள்ளிகளை போய் மாட்டிக்குவோம், அவங்க குனூத்து ஓதுவாங்க. இப்போ நம்மளும் குனூத்து ஓதணுமா, நம்மளும் கையை தூக்கணுமா என்றால் ரசூல்லா இமாம் செய்யும் எல்லா செயல்பாடுகளையும் செய்யுங்கள் என்று எங்களுக்கு ரசூல்லா ஏவவில்லை. அவர் கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்றால் ஆமீன் சொன்னால் ஆமீன் சொல்ல வேண்டும், ருக்கு செய்தால் ருக்கு செய்ய வேண்டும், சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்ன ரப்பனா லக்கல் ஹம்து சொல்ல வேண்டும், சுஜூத் செஞ்சால் சுஜூத் செய்ய வேண்டும், அத்தஹியாத்து உட்கார்ந்து சலாம் கொடுத்தா சலாம் கொடுக்க வேண்டும். இவ்வளவுதான் அவரோடு நம்ம நேரடியாகவே உடன்பட்டு போகிற விஷயம். அப்போ அதே மாதிரி நியத்து என்பது உடன்பட்ட விஷயம் அல்ல. சில நேரம் முன்ன பின்ன ஆகிவிடலாம். இப்போ நம்ம லுகர் தொழாமல் வருகிறோம், அங்கே அசர் தொழுவிக்கப்படுகிறது என்றால் நமக்கு கடமை லுகர் தான். தொழுகை என்பது தர்த்தீபோடு சம்பந்தப்பட்டது. சில அறிஞர்கள் முன்னாடி மாற்றி தொழலாம், பின்னாடி மாற்றி தொழலாம்னு சொல்கிறார்கள். ஆனால் சிறந்த கருத்து என்ன? தொழுகை தர்த்தீப். தொழுகை என்பது தர்த்தீபோடு சம்பந்தப்பட்டது. எனவே தர்த்தீபாகவே தொழ வேண்டும். அந்த இடத்தில் அவர் அசர் தொழுதாலும் நமது நியத்து லுகராக இருக்க வேண்டும். நமது நியத் லுகராக இருக்க வேண்டும். அப்போ எனவே அவரோடு நம்ம அவர் அசர் தொழுவார், நம்ம லுகர் தொழுவோம். பின்னாடி எழுப்பி என்ன செய்யலாம்? நம்ம அசரை தொழுது கொள்ளலாம். இதே மாதிரி மக்ரிப் இஷா, ஒருத்தர் வர்றாரு, வருகின்ற பொழுது இஷாவுக்குரிய இக்காம சொல்லப்படுது என்றால் இவர் என்ன செய்யணும்? தனக்கு தொழுகையாக மக்ரிபை தான் முற்படுத்த வேண்டும். மக்ரிபை தான் முற்படுத்த வேண்டும். அதுதான் தர்த்தீபோடு சம்பந்தப்பட்டது. அப்போ மக்ரிபை தொழுகிறார். அப்போ அவரோடு ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி ஒன்றாம் ரக்காத்து, ரெண்டாம் ரக்காத்து, மூணாம் ரக்காத்து. இப்போ இவருக்கு மூணாம் ரக்காத்து மக்ரிப் முடியுது. ஆனால் அவர் நாலாம் ரக்காத்து எழும்பி விடுவார். இதில் அஹமது ஹம்பல், ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள், இமாம் உசைமீன் போன்ற அறிஞர்கள் ஒரு ஒரு விதமான கருத்தை அழகாக சொல்கிறார்கள். அதில் உசைமீன் இரண்டு கருத்தை சொல்வார்கள். அது ஷேக் பின்பாஸ் உடன்பட்ட ஒரு கருத்தை சொல்வார்கள். ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா, அஹ்மது ஹம்பல் போன்ற ரஹிமஹுல்லா போன்றவர்களோடு உடன்பட்ட ஒரு கருத்து, அழகான கருத்தை சொல்வார்கள். அதாவது மூன்றாவது ரக்காத்தில் மக்ரிபுக்குரியவர் உட்கார்ந்து தஷஹுத் ஓத வேண்டும். இந்த அத்தஹியாத்து சொல்லுவோம்ல, தஷஹுத் ஓத வேண்டும். ஓதிட்டு அவர் என்ன செய்யணும்? அந்த தஷஹுது முடிஞ்சோடனே சலாம் கொடுத்து விட்டு முடிந்தால் இமாம் ருக்குவுக்கு செல்ல ருக்குவை விட்டு எழும்புவதற்கு முன்னாடி அந்த இமாமை அவர் ஃபாலோ பண்ணினால் அவர் இஷாவையும் அடைந்து கொண்ட நன்மை பெற்றுக்கொள்கிறார் என்ற செய்தி சொல்கிறார்கள். எனவே நாம் தொழுகைக்கு வருகின்ற பொழுது நமது நிலை என்ன, நம்ம லுகர் தொழப்புறமா மகரிப் தொழப்புறமா என்பதை நம்ம நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இமாம் அவர்களுடைய தொழுகை அவர் தொழுவார், நம்ம அவரை ஃபாலோ பண்ணி என்ன செய்ய வேண்டும்? தொழ வேண்டும். முதலில் தர்த்தீபாகவே தொழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். வல்லாஹு அலம்.